PTR Palanivel Thiagarajan, தமிழ்நாட்டினுடைய அமைச்சர், வெளிப்படையாக இந்த மோடி அரசாங்கத்தினுடைய தேர்தல் ஆணையம் என்னென்ன வேலைகள் செய்யறாங்க அப்படின்னு அம்பலப்படுத்துற மாதிரி என்டிடிவிக்கு ஒரு நேர்காணல் கொடுத்திருக்கிறார். அதுல பல உண்மைகளை பாஜக அரசாங்கத்தினுடைய தேர்தல் ஆணையத்தினுடைய போலி முகங்களை புட்டு புட்டு வச்சிருக்கிறார், டேட்டாவோட இறக்கி இருக்கிறார். இது வரைக்கும் தமிழ்நாட்டுல பல கோடி மக்களுக்கு நாங்க எனுமரேஷன் ஃபார்ம் கொடுத்துட்டோம் அப்படின்னு தேர்தல் ஆணையம் சொல்றாங்க. ஆனா இது எல்லாம் எப்படி பொய் அப்படின்னு கிரவுண்ட் லெவல்ல இருந்து டேட்டாவை எடுத்து கொண்டு வந்து ப்ரூவ் பண்றார் PTR Palanivel Thiagarajan. இது மட்டும் இல்லாம இந்த தேர்தல் ஆணையம் ஏன் ஃபார்ம் 17 ஃபார்ம் 20 கொடுக்க மறுக்கிறாங்க, அது மட்டும் இல்லாம இந்த தேர்தல் குறித்தான மிக முக்கியமான ஆவணங்களை மெஷின் ரீடபிளா இல்லாம எதுக்காக பிரிண்ட் அவுட்டா கொடுக்கறாங்க, இதுக்கு பின்னாடி என்ன அரசியல் நடந்துட்டு இருக்கு, SIR உண்மையான நோக்கம் என்ன அப்படிங்கிறது குறித்து மிக விரிவாக PTR Palanivel Thiagarajan பல விஷயங்கள் அம்பலப்படுத்தி இருக்கிறார். ஏன் எதுக்காக திடீர்னு இப்ப அவர் நேர்காணல் கொடுத்திருக்கிறார், அந்த நேர்காணலில் அவர் கொடுக்கக்கூடிய ஆதாரங்கள் என்னென்ன, எப்படியெல்லாம் இந்த மோடி அரசாங்கம் SIR என்ற போர்வையில் பல கோல்மால் வேலைகளை செய்கிறார்கள். வணக்கம், இது தமிழ் குரல், நான் உங்கள் Sathyaraj. தமிழ்நாட்டில் இப்ப நடந்துட்டு இருக்கக்கூடிய இந்த SIR வேலையை ஏறத்தாழ முக்காவாசி நாங்க முடிச்சிட்டோம் அப்படின்னு தேர்தல் ஆணையம் தரப்புல இருந்து பல அறிக்கைகள் தொடர்ச்சியா கொடுத்துக்கிட்டே இருக்கிறாங்க. அதுலயும் குறிப்பா அவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னா, இந்த SIR வேலை தொடங்கின முதல் 3 நாள்லயே பாத்தீங்க அப்படின்னா தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய கிட்டத்தட்ட 78% மக்களை நாங்கள் சந்தித்து அவங்களுக்கு எல்லாத்துக்கும் ஃபார்ம் கொடுத்து ஃபார்ம் ஃபில்அப் பண்ணி நாங்க ஃபார்ம் வாங்கிட்டோம் அப்படிங்கிற மாதிரி தேர்தல் ஆணையம், அதாவது பாஜகவினுடைய நேரடி கட்டுப்பாட்டில் இருக்கக்கூடிய தேர்தல் ஆணையம் ஒரு அறிக்கை கொடுத்தாங்க. அப்பவே இது ஒரு மிகப்பெரிய சலசலப்பா மாறுச்சு. என்னப்பா எனக்கெல்லாம் இன்னும் ஃபார்மே வரல, ஆனா எப்படி இவங்க 78% வந்து ஃபார்ம் கொடுத்தாங்க அப்படின்னாலாம் வந்து ஒரு பெரிய சர்ச்சையா மாறுச்சு. இப்ப இந்த நேரத்துல தான் பாத்தீங்க அப்படின்னா 2 நாளைக்கு முன்னாடி தமிழ்நாட்டினுடைய மிக முக்கியமான மினிஸ்டர் திரு PTR Palanivel Thiagarajan அவர்கள் ஒரு பேட்டி கொடுத்திருக்கிறாரு NDTVக்கு. அதுல டேட்டாவோட வந்துட்டாரு. வழக்கமா PTR வந்தாலே இன்ஃபர்மேஷன் டேட்டா சோர்ஸோட தான் வருவார் அப்படிங்கிற மாதிரி இந்த தேர்தல் ஆணையத்தினுடைய விஷயங்கள்லயும் அவர் டேட்டாவோட வந்து உட்கார்றாரு. அவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, இந்த தேர்தல் ஆணையம் கொடுத்திருக்கக்கூடிய அனைத்து தரவுகளும் அடிப்படையில் தவறானது அப்படிங்கிறத ப்ரூஃப் பண்றாரு. அதை அவர் எப்படி எஸ்டாப்ளிஷ் பண்றாரு அப்படின்னா, இவங்க தேர்தல் ஆணையம் என்ன சொல்றாங்கன்னா 78% 80% வரைக்கும் நாங்க கொடுத்துட்டோம், பல கோடி மக்களுக்கு நாங்கள் எனுமரேஷன் ஃபார்மை கொடுத்துட்டோம் அப்படின்னு சொல்றாங்க. ஆனா கிரவுண்ட் லெவல்ல இருக்கக்கூடிய கலெக்டர் ஆபீஸ்ல இருந்தும் சரி, அதே மாதிரி உள்ள இருக்கக்கூடிய பார்ட்டி ஆபீஸ் டேட்டாவிலையும் சரி, நாங்க எல்லாத்தையுமே கிரவுண்ட்ல விசாரிச்சிட்டோம். எனக்கு கிடைச்சிருக்கக்கூடிய ஆதாரம் கிரவுண்ட்ல இருந்து வந்த ரிப்போர்ட்டின் படி பாத்தீங்க அப்படின்னா 25ல இருந்து 27% தான் மொதல் 3-4 நாள்ல இந்த எனுமரேஷன் ஃபார்ம் வந்து மக்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கு. அதாவது 100க்கு 25 பேர்த்துக்கு தான் இவங்க கொடுத்துருக்குறாங்க. ஆனா எப்படி இவங்க 78 பேர்த்துக்கு கொடுத்துட்டோம், 78% 80% முடிச்சிட்டோம் அப்படின்னு சொன்னாங்கன்னு எங்களுக்கு தெரியல. இவங்க சொல்ற டேட்டால நம்பிக்கை இல்லை அப்படிங்கிறத அவருடைய ஆதாரத்தோடு எடுத்து வைக்கிறார். அது மட்டும் இல்லாம பார்ட்டி சைடு திமுகவினுடைய BLA2 இருப்பாங்க இல்லையா, அதாவது கட்சியினுடைய முகவர்கள், அவங்களும் நேர்ல போய் சந்திச்சு வாக்காளருடைய அட்டை திருத்தத்துல இந்த வேலையில பங்களிக்கிறாங்க இல்லையா, அவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னா 10ல இருந்து 12% மட்டும்தான் இதுவரைக்கும் BLOஸால ஃபார்ம் கொடுக்கப்பட்டிருக்கு அப்படிங்கிறாங்க. இதை விட இன்னொரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, ஒவ்வொரு வார்டு வார்டா நேரடியாகவே போய் அந்த வார்டுல எவ்வளவு கொடுத்திருக்கிறாங்க அப்படிங்கிற டேட்டாஸை கலெக்ட் பண்ணி PTR Palanivel Thiagarajan அவர்களுடைய டீம் வந்து வெளியிட்டிருக்கிறாங்க. அதுல என்ன சொல்றாங்கன்னா, அவர் வந்து மதுரையில வந்து அந்த குறிப்பிட்ட மதுரை சவுத் கான்ஸ்டியூன்சி இருக்கார் இல்லையா, அவங்க இருக்கக்கூடிய சில பூத்தை மட்டும் அவர் கன்ஃபார்மா எடுத்துக்கிட்டு அங்க எவ்வளவு பேருக்கு ஃபார்ம் கொடுக்கப்பட்டிருக்கு அப்படிங்கிற அனாலிசிஸ் அவங்க பண்ணிருக்கிறாங்க. அவர் ஒரு மாடலுக்கு சொல்றாரு, ஒரு பூத்துல பாத்தீங்க அப்படின்னா 1143 ஓட்டு இருக்கு. அங்க இது வரைக்கும் வெறும் 300 ஃபார்ம் மட்டும் தான் கொடுக்கப்பட்டிருக்கு. அதாவது 300 பேர்த்தை மட்டும் தான் நேரில் சந்தித்து பிஎல்ஓ அதிகாரிகள் அவங்களுடைய ஃபார்மை கொடுத்திருக்கிறாங்க. இன்னொரு பூத்துல 1093 ஓட்டு இருக்கு, வெறும் 600 பேருக்கு தான் இது வரைக்கும் கொடுக்கப்பட்டிருக்கு. இன்னொன்னுல பாத்தீங்கன்னா 1210, அதுல வெறும் 260 பேர் தான் கொடுக்கப்பட்டிருக்கு. இன்னொன்னுல 1277, இது வரைக்கும் 250 பேர் தான் கொடுத்திருக்காங்க. சோ அப்போ PTR அவர்களுடைய டீம், ஒரு மினிஸ்டருடைய டீம் போய் அங்க இருக்கக்கூடிய மக்களை சந்திச்சு இது வரைக்கும் உங்களுக்கு எனுமரேஷன் ஃபார்ம் வந்துருச்சா, யார் யாரெல்லாம் இது வரைக்கும் நீங்க ஃபார்ம் வாங்கியிருக்கிறீங்க அப்படிங்கிற டேட்டாவை அவங்க நோட் பண்றாங்க. இது இல்லாம கட்சி சார்பாக ஒரு குழு நேரடியா போய் எவ்வளவு ஃபார்ம்ஸ் கலெக்ட் பண்ணப்பட்டிருக்கு, எவ்வளவு ஃபார்ம்ஸ் வந்து திருத்தப்பட்டிருக்கு எல்லாம் கேட்கறாங்க. அப்படி பார்க்கும்போது பாத்தீங்கன்னா 20ல இருந்து 25%, இந்த 25% தாண்டி ஃபார்ம்ஸ் கொடுக்கப்படவே இல்லை. ஸோ இவர் வைக்கக்கூடிய டேட்டாவின் அடிப்படையில் பார்த்தீங்க அப்படின்னா தேர்தல் ஆணையம் கொடுத்திருக்கக்கூடிய டேட்டா 100% தவறானது அப்படிங்கிறாங்க. ஏன்னா 1% 2% மேக்சிமம் ஒரு 5%க்குள்ள டிஃபரன்ஸ் இருந்தா கூட நம்ம ஓகேன்னு சொல்லலாம். இவங்க சொல்றது என்னடானா நாங்க 80% கொடுத்துட்டோங்கிறாங்க. ஆனா கிரவுண்டுக்கு போனா வெறும் 25% தாங்கிறாங்க. இதுல கலெக்டர் வேற ஒரு டேட்டா சொல்றாரு, எலெக்ஷன் ஆபீசர்ஸ் ஒரு டேட்டா சொல்றாங்க, பிஎல்ஓஸ் ஒரு டேட்டா சொல்றாங்க. இதை விட முக்கியமான விஷயம் என்னன்னா, கட்சி சார்பாக அந்த முகவர்கள் உள்ளே வேலை செய்து கொண்டிருக்காரு இல்லையா, BLA2s, அவங்க ஒரு டேட்டா சொல்றாங்க. சோ அப்போ ஒட்டுமொத்தமாக எடுத்து வச்சு பார்க்கும்போது தேர்தல் ஆணையத்தினுடைய டேட்டாக்கள் எப்படி தவறாக இருக்கிறது அப்படிங்கறத அவர் ப்ரூவ் பண்றாரு. இதுல இன்னொரு ரொம்ப முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, இந்த SIR வந்து தவறுதலாக நடத்தப்படுகிறது, இதுல ஒரு உள்நோக்கம் இருக்கு அப்படிங்கறத அவர் ரொம்ப தெளிவா சொல்றாரு. அவர் எதன் அடிப்படையில் இது உள்நோக்கம் அப்படிங்கிற இடத்துக்கு வர்றாரு அப்படின்னா, இப்போ வந்து ஒரு குறிப்பிட்ட கான்ஸ்டியூன்சில ஒருத்தர் எம்எல்ஏவா இருக்காரு, இப்போ PTR Palanivel Thiagarajan எம்எல்ஏவா இருக்காரு. அவங்க தொகுதியில யார் யார் இருக்கிறாங்க, எவ்வளவு மக்கள் இருக்காங்க, எவ்வளவு வாக்காளர் இருக்காங்க, இந்த தகவல் எல்லாம் தேர்தல் ஆணையத்திலிருந்து கேட்டா கொடுக்கணுமா இல்லையா? தேர்தல் ஆணையம் இதுக்கு முன்னாடி எப்படி கொடுத்துட்டு இருந்தாங்க அப்படின்னா, ஒரு எக்ஸல் சீட்ல கொடுப்பாங்க. இந்த எக்ஸல் சீட்டை அனலைசிஸ் பண்ணிட முடியும். இந்த அனலைசிஸை பண்ணி தான் இவங்க யார் யாரெல்லாம் டபுள் என்ட்ரியா இருக்கு, ட்ரிபிள் என்ட்ரியா இருக்கு, என்னென்ன சிக்கல் இருக்கு அப்படிங்கிறதெல்லாம் கண்டுபிடிப்பாங்க. ஆனா இப்ப தேர்தல் ஆணையத்திட்ட கேட்டா அவங்க எக்ஸல் சீட்டாக, அதாவது மெஷின் ரீடபிள் மெட்டீரியலா தரமாட்டுகிறாங்க. மெஷின் ரீடபிள் மெட்டீரியல் அப்படின்னா ஒரு தகவலில் கொண்டு வந்து சாஃப்ட்வேர்ல போட்டு ஒருத்தர் பேரு 2 தடவை வந்திருக்கிறா, ஒரே அட்ரஸ்ல எவ்வளவு பேர்த்துக்கு வாக்கு பதிவாயிருக்கு, இது மாதிரி 2 முறை 3 முறை தப்பான நபர்கள் உள்ள இருந்தா நம்ம சாஃப்ட்வேரை பயன்படுத்தி கண்டுபிடிச்சு அவங்க எல்லாத்தையும் டிலீட் பண்ணிடலாம். ஆனா அப்படி மெஷின் ரீடபிளான மெட்டீரியலை தேர்தல் ஆணையம் தர மறுக்கிறார்கள். அதற்கு பதிலாக PDF காப்பியா கொடுத்துருக்காங்க. சரி ஓகே ரைட்னு சொல்லி PDF வாங்கி அதை எக்ஸல்லா கன்வெர்ட் பண்ணி திருப்பியும் சாஃப்ட்வேர்ல போட்டு செக் பண்ணிருக்கிறாங்க. ஆனா இப்ப சமீபத்துல இந்த SIR வேலையை துவங்கினதுக்கு பிறகு தேர்தல் ஆணையம் கொடுக்கக்கூடிய எல்லா டேட்டாஸுமே எப்படி இருக்கு அப்படின்னா, முதல்ல எக்ஸல்ல போட்டு அந்த எக்ஸலை பிரிண்ட் அவுட் எடுத்து அந்த பிரிண்ட் அவுட்டை ஸ்கேன் பண்ணி PDF convert பண்ணி எங்க வெப்சைட்ல அப்லோட் பண்ணி வச்சிருக்காங்க. யாராவது டேட்டா கேட்டா அந்த ஹார்ட் காப்பி, போட்டோ காப்பி இருக்கு பாத்தீங்களா, அந்த போட்டோ எடுத்து பிடிஎஃப்ல கன்வெர்ட் பண்ணது அந்த காப்பியை தான் கொடுக்குறாங்களே தவிர மெஷின் ரீட் பண்ற மாதிரியான காப்பியை கொடுக்க மாட்டேங்கிறாங்க. அப்ப இதுல ஏதோ ஒரு திட்டமிட்ட உள்நோக்கம் இருக்கின்றது. ஏனென்றால் எம்எல்ஏ, எம்பி கட்சிக்காரங்கள்ட்ட இருந்து தேர்தல் ஆணையம் இவ்வளவு டேட்டாக்களை ஏன் மறைக்கிறாங்க? டேட்டாவை மறைக்க வேண்டிய தேவை எங்கிருந்து வருது? இதே கருத்தை தான் ஏற்கனவே ராகுல் காந்தி சொன்னார். ராகுல் காந்தி என்ன சொல்றாரு அப்படின்னா, மெஷின் ரீடபிள் மெட்டீரியலை கொடுங்கன்னு கேட்கிறாரு. எதுவா இருந்தாலும் நீங்க எக்ஸல்ல வேர்ட்ல போட்டு அனலைஸ் பண்ணிடலாம். ஆனா எக்ஸல்ல வேர்ட்ல இருந்தா தான் நீங்க கண்டுபிடிப்பீங்கன்னு சொல்லி என்ன பண்றாங்க அப்படின்னா, எக்ஸல் வேர்ட்ல போடாம இவங்க பிரிண்ட் அவுட்டா கொடுக்குறாங்க. இப்ப இதுல என்ன சிக்கல் அப்படின்னா, ஏன் நீங்க தகவல்களை மறைக்கிறீங்க? தகவல்களை மறைக்க வேண்டிய தேவை தேர்தல் ஆணையத்துக்கு எங்க இருந்து வருது? இதை தான் PTR Thiagarajan கேட்கிறாரு. அப்போ ரெண்டு விஷயம், ஒண்ணு நீங்க எஃபிஷியன்டா இல்லாம இருக்கணும், இல்ல திட்டமிட்டே இந்த தகவல்கள் இந்த பூத் முகவர்களுக்கோ இல்ல எம்எல்ஏக்களுக்கோ இல்ல எம்பிக்களுக்கோ மாநில கட்சிகளுக்கோ கட்சியினுடைய பிரமுகர்களுக்கோ யாருக்குமே போய்விடக் கூடாது அப்படின்னு ஏன் நீங்க நினைக்கிறீங்க? இந்த ரெண்டு தான் இருக்க முடியும். அப்ப நீங்க எதை பண்றீங்க? ஒண்ணு ஃப்ராட் வேலை பண்றீங்களா, இல்ல எஃபிஷியன்டா இல்லையா நீங்க? இந்த ரெண்டா ஒரு பளிச்சுன்னு கேட்கிறாரு. தேர்தல் ஆணையம் இதுக்கு பதில் சொல்லுமா? இப்ப இயல்பா இருக்குங்க, நீங்க கோடிக்கணக்கான பேர் இருக்கான் தமிழ்நாட்டுல, 6,41,15,000 பேர் வாக்காளரா இருக்கான். இவனுடைய டேட்டாவை எல்லாத்தையும் சரிபார்க்கணும் அப்படின்னா சாஃப்ட்வேர்ல போட்டு சரிபார்த்துடலாம். எப்பா ஒருத்தருக்கு பாருங்கப்பா, ஒருத்தருக்கு வந்து கன்னியாகுமரியில ஓட்டு இருக்கு, சென்னையில ஓட்டு இருக்கு, கன்னியாகுமரியில இருந்து சென்னைக்கு ஷிஃப்ட் ஆயிட்டாருப்பா, மிஷின்ல சாஃப்ட்வேர்ல போட்டு பார்த்தோம்னா நல்லா தெரிஞ்சிடும். உடனே அவர் கன்னியாகுமரியில் இல்லைன்னா அவர் கன்னியாகுமரியில் அவருடைய ஓட்டை டெலிட் பண்ணிடலாம், வேலை முடிஞ்சுச்சு. இங்க ரெப்புடேஷனே கிடையாது. இப்படிதான் சாஃப்ட்வேர்ல போட்டு பார்த்து எல்லாத்தையும் சரி செஞ்சுக்கிட்டு இருந்தாங்க. ஆனா இப்ப ஏன் தேர்தல் ஆணையம் அந்த சாஃப்ட்வேர்ல ஃபீட் பண்ற மாதிரி டேட்டாவை கொடுக்காம தவிர்க்கிறாங்க? அப்ப ஏதோ ஒரு தப்பு பண்றாங்க அப்படிங்கறதான் PTR Palanivel Thiagarajan வெளிப்படையா சொல்றாரு. இதை விட இன்னொரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, இந்த பிஎல்ஓஸ் இருக்காங்க இல்லையா, இந்த பிஎல்ஓஸ்னால இந்த வேலையை செய்ய முடியாது, ரொம்ப ரொம்ப கஷ்டம். அவங்க என்னென்ன சிக்கல்களை சந்திக்கிறாங்க அப்படிங்கிறது குறித்து கிரவுண்ட்ல இருந்து டேட்டா எடுத்துக்கொண்டு வந்து NDTV இன்டர்வியூல சொல்றாரு. அவர் ரொம்ப என்ன தெளிவா கேட்கிறாரு அப்படின்னா, 2002 2005 இப்ப நீங்க SIR மாதிரி சம்மரி ரிவிஷன் பண்ணீங்க, அந்த ரிவிஷன்ல யாராருக்கெல்லாம் ஓட்டு இருந்துச்சோ அவங்களுக்கு நீங்க ஆட்டோமேட்டிக்கா இப்ப ஓட்டு உரிமையை கொடுத்துடலாம். புதுசா 2005க்கு பிறகு புதுசா வந்தவங்கள்ட்ட மட்டும் நீங்க செக் பண்ணா இந்த சிக்கல் இருக்காது, இன்னும் கொஞ்சம் வேலை குறையும் அப்படிங்கிறாங்க. ஆனா தேர்தல் ஆணையம் என்ன சொல்லுது அப்படின்னா, அவன் 2005 2002 எந்த கவலையும் கிடையாது, எல்லாத்தோட ஓட்டும் செல்லாது. கடந்த அக்டோபர் 28ஆம் தேதி அவங்க என்ன டிக்ளேர் பண்றாங்க அப்படின்னா, வர நவம்பர் 3ஆம் தேதியோடு தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய எந்த வாக்காளருடைய வாக்கும் செல்லாது. 4ஆம் தேதிக்கு பிறகு எனுமரேஷன் ஃபார்ம் கொடுத்து புதிதாக நீங்கள் உங்களுடைய தரவுகளை கொடுத்து, நான் இந்த நாட்டினுடைய குடிமகன் தான், எனக்கு வாக்காளர் உரிமை வேண்டும், நான் வாக்காளராகத்தான் ஏற்கனவே இருந்தேன், இல்ல புதுசாக இப்ப வரப்போகிறேன், என்னிடம் இந்த நாட்டில் உள்ள அரசு கொடுத்திருக்கக்கூடிய பர்த் சர்டிபிகேட் இருக்கு, பாஸ்போர்ட் இருக்குன்னு சொல்லி இதெல்லாம் காமிச்சு எல்லாத்தையும் புதுசா ஆட் பண்ணணும் அப்படிங்கிறாங்க. ஸோ அது எப்படி 6 கோடி 6.5 கோடி பேர்த்த புதுசா ஆட் பண்ண முடியும்? ஏற்கனவே 2002 2005 இவங்க பேர் தேர்தல் ஆணையத்தில் இருந்திருந்துச்சு அப்படின்னா அவங்களை அப்படியே கேரி ஓவர் பண்ணிடலாம், 1/3 ஆஃப் the பாப்புலேஷனை.
இப்ப பேலன்ஸ் இருக்கிறவங்களை செக் பண்ணும்போது கொஞ்சம் ஈஸியா இருக்கும். ஸோ இதுதான் ப்ராசஸ் பண்றதுக்கான ஒரே முறை. ஆனா இவங்க என்ன பண்றாங்க அப்படின்னா, இல்ல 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 6 கோடி பேர்த்தையும் நான் ஒண்ணும் இல்லாம பண்ணிட்டு எல்லாத்தையும் திருப்பி முதல்ல இருந்து நான் அடுக்க போறேன். அதாவது இந்த சினிமா படத்துல வந்து பரோட்டா சுப்பு சூரி சொல்லுவார்ல, எல்லா கோட்டையும் அழிச்சிட்டு முதல்ல இருந்து நான் பரோட்டா சாப்பிட போறேன் அப்படின்னு, அதே கதை தான். இதைத்தான் PTR என்ன சொல்றாரு அப்படின்னா, இது பாசிபிளே கிடையாது. நீங்க முதல்ல ஆரம்பத்துல என்ன சொன்னீங்க, அக்டோபர் 28ஆம் தேதி டிக்ளேர் பண்றீங்க, எப்பா ஓட்டு செல்லாது அப்படின்னு. நவம்பர் 4ஆம் தேதியிலிருந்து டிசம்பர் 3ஆம் தேதிக்குள்ள எல்லாருமே எனுமரேஷன் ஃபார்மை கொடுத்துடணும். யார்கிட்ட கொண்டு கொடுக்கணும்? பிஎல்ஓ ஆபீசர் வருவான். அந்த பிஎல்ஓ ஆபீசர்கிட்ட நீங்க எல்லாத்தையும் ஃபில்அப் பண்ணி கொடுக்கணும்னு சொன்னீங்க. ஆனா பிஎல்ஓ ஆபீசருக்கு வந்து இந்த ஒரு மாசத்துல இத்தனை மக்களை சந்திச்சு இந்த ஃபார்மை ஃபில்அப் பண்றதுக்கான ஏதாவது பேசிக் ட்ரைனிங் கொடுக்கப்பட்டிருக்கா? இதைத்தான் PTR கேட்கிறாரு. இவங்க 28ஆம் தேதியிலிருந்து 3ஆம் தேதிக்குள்ள ஒரு வாரத்துல நாங்க 3.5 லட்சம் பேர்த்த நாங்க ட்ரைனிங் கொடுத்தோம்னு சொல்றாங்க. கிட்டத்தட்ட 68,400க்கு அதிகமான பிஎல்ஓஸ், இது மட்டும் இல்லாம 1000க்கும் அதிகமான எலெக்ஷன் ஆபீசர்ஸ் இருக்காங்க, இஆர்ஓஸ் இருக்காங்க, இது இல்லாம டிஇஓஸ் இருக்காங்க, அவங்க ஒரு 38 பேர் இருக்காங்க. இது இல்லாம கட்சியை சார்ந்த முகவர்கள்னு ஒரு 2.5 லட்சம் பேர் இருக்காங்க, 2,11,000 பேர், எல்லாம் சேர்த்து 3 லட்சம் பேர். இந்த 3 லட்சம் பேர்த்த நீங்க ஒரு வாரத்துல எப்படி ட்ரைனிங் கொடுத்தீங்க? நீங்க உண்மையிலேயே ட்ரைனிங்கே கொடுக்கல அப்படிங்கறதான் PTR proof பண்ண முயற்சி பண்றார். அப்போ எந்த விதமான ட்ரைனிங்குமே இல்லாம கிரவுண்ட்ல இருக்கக்கூடிய ஒரு அங்கன்வாடி ஊழியரா இருக்கட்டும், முனிசிபல்ல வேலை செய்யக்கூடிய கிரவுண்ட் லெவல் ஊழியர்களா இருக்கட்டும், பள்ளிக்கூடத்துல வேலை செய்யக்கூடிய கிரவுண்ட் லெவல் ஊழியரா இருக்கட்டும், இவங்களை கொண்டு வந்து களத்துல இறக்கி விட்டு அந்த ஃபார்மை ஃபில்அப் பண்ண சொல்றீங்களே, அந்த மக்கள் உண்மையிலேயே ரொம்ப கஷ்டப்படுறாங்க. ஏன்னா அவங்களுக்கு 100% டே ஒர்க் இருக்கு. ஒரு அங்கன்வாடி வேலை செய்யக்கூடியவங்களா இருக்கட்டும், முனிசிபல்ல வேலை செய்யக்கூடியவங்களுக்கு ஒரு நாள் முழுக்க அவங்களுடைய அரசு வேலையை பார்த்து முடிச்சுட்டு அதுக்கு அப்புறம் வந்து இந்த வேலையை செய்யும் போது அவங்களுக்கு நிறைய நெருக்கடிகள் ஏற்படுது. அவங்களால அந்த வேலையை செய்யவே முடியல. மாலையில வந்து 1 மணி நேரம் 2 மணி நேரத்துல எவ்வளவு பேர்த்த சந்திச்சு அவங்க ஃபார்ம் கொடுக்க முடியும்? கேரளால சூசைட் பண்ணி செத்து இருக்கிறான், வெஸ்ட் பெங்கால்ல போராட்டம் பண்றான், கேரளால போராட்டம் வெடிச்சிருக்கு, பிஎல்ஓ பல பேர் மயக்கம் போட்டு விழுந்திருக்கிறாங்க. இதெல்லாம் ஏன் நடக்குது அப்படின்னா, இந்த பிஎல்ஓக்கு கொடுக்கக்கூடிய பிரஷர், இந்த மோடி அரசாங்கம் தேர்தல் ஆணையத்தை பயன்படுத்தி மிகப்பெரிய நெருக்கடியை இந்த அரசு ஊழியர்களுக்கு தொடர்ச்சியாக இந்த SIR மையமாக வைத்து கொடுப்பதால் மிக மோசமான பாதிப்பு அடைந்து கொண்டிருக்கிறது மாநிலத்தினுடைய இந்த அபிஷியல் மெக்கானிசமே. இதுல இன்னொரு விஷயம் PTR என்ன சொல்றாரு அப்படின்னா, இவங்களுக்கு போதிய ட்ரைனிங் கொடுக்கப்படலை அப்படிங்கிறாரு. அதுதான் உண்மை. 3 லட்சம் பேர்த்துக்கு எப்படிப்பா நீங்க 4 நாள்ல ட்ரைனிங் கொடுத்தீங்க அப்படின்னு கேட்டா இது வரைக்கும் வாயே திறக்கல. நான் என்ன கேட்கிறேன், ஒரு 50 பசங்களை பள்ளிக்கூடத்துல வச்சு கிளாஸ் எடுக்கணும் அப்படின்னா ஒரு வாத்தியார் தேவைப்படுது. ஒரு நாள் முழுக்க ஒரே வாத்தியார் எடுக்க முடியுமா? ஒரு நாளைக்கு 5 வாத்தியார் 6 வாத்தியார் வர்றாங்க. நான் என்ன கேட்கிறேன், 3 லட்சம் பேர்த்த ஒரு ஃபார்ம் குறித்து இமீடியட்டா கத்துக்க வைக்கிறதுக்கு எவ்வளவு பேர்த்த பயன்படுத்தி அவங்களை ட்ரெயின் பண்ணணும்ல? இந்த 3 லட்சம் பேர்த்துக்கு ட்ரைனிங் கொடுத்த ஆட்கள் யாருன்னு கேட்டா இது வரைக்கும் பேச மாட்டேங்கிறாங்க. இதையும் PTR கேட்கிறார். இதை விட இன்னொரு முக்கியமான விஷயம் என்னன்னா, இந்த ஃபார்ம்ஸ் கிட்டத்தட்ட 6 கோடி 40 லட்சம் ஃபார்ம் இருக்கு பாத்தீங்களா? இதுல நான் என்ன சொல்றாங்க, நாங்க 78% 80% கொடுத்துட்டோம் அப்படிங்கிறாங்க. அதாவது 4 கோடி 5 கோடி பேர்த்துக்கு நாங்க கொடுத்துட்டோம் அப்படிங்கிறாங்க. அப்படி கொடுத்து ஃபில் பண்ணி இதை எல்லாத்தையுமே தேர்தல் ஆணையத்தினுடைய புதிய ஆப்ல அப்லோட் பண்ணணும். எப்ப அப்லோட் பண்ணீங்க, எப்படி அப்லோட் பண்ணீங்க, இதுக்கான இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் எங்க வச்சிருக்கீங்க? அப்ப உண்மையிலேயே இந்த ஃபார்ம் எல்லாம் வந்து டிஜிட்டல் ஆப்ல அப்லோட் பண்ணப்பட்டுச்சா அப்படிங்கிற கேள்வி வருது. ஏன்னா முதல்ல நீங்க பிஎல்ஓஸ்க்கு ட்ரைனிங்கே கொடுக்கல, அப்ப யார் அப்லோட் பண்ணா? இதை விட இன்னொரு முக்கியமான விஷயம்னா, PTR அவர்கள் வந்து இப்போ மதுரையில் வந்து நார்த் மதுரையை கம்பேர் பண்ணி ஒரு விஷயத்தை சொல்ல வர்றாரு. 2005ல பார்த்தீங்க அப்படின்னா மதுரையில் இந்த நார்த் மதுரை அப்படிங்கிறது ஒரு தனி கான்ஸ்டியூன்சியா இல்லை, தனி எம்எல்ஏ தொகுதியா இல்லை. அது 2005க்கு பிறகு உருவாக்கப்பட்டது. அப்போ புதுசா உருவாக்கப்பட்ட இது மாதிரியான கான்ஸ்டியூன்சியில 0 ஓட்டர்ஸ், அங்க நீங்க எல்லாத்தையுமே புதுசா எனுமரேட் பண்ணணும். ஏற்கனவே அவன் வேற ஒரு டிஸ்ட்ரிக்ட்ல இல்ல வேற ஒரு தொகுதியில அவனுக்கு பாத்தீங்க அப்படின்னா இந்த எனுமரேஷன், அதாவது ஓட்டர் ஐடி இருந்திருக்கும். அந்த குறிப்பிட்ட கான்ஸ்டியூன்சி பிரிக்கப்பட்டு புதுசா உருவாக்கப்படும் போது அங்க இருக்கிறத அப்படியே கேரி ஓவர் பண்ணி எடுத்துக்கலாம். ஆனா இவங்க அதுக்கு ஏத்துக்க மாட்டேங்கிறாங்க. இவங்க புதுசா ஃப்ரெஷ்ஷா மறுபடியும் ஃபார்ம் கொடுத்து ஃபில்அப் பண்ண வைக்கிறாங்க. இதனாலதான் பிஎல்ஓக்கெல்லாம் ஒரு மிகப்பெரிய நெருக்கடி ஏற்படுது. பிஎல்ஓவை தாண்டி ஒரு புது கான்ஸ்டியூன்சியில ஒட்டுமொத்த கான்ஸ்டியூன்சிக்கு ஃபார்ம் கொடுத்து வாங்கும்போது அங்க இருக்கக்கூடிய மக்களுக்கே ஒரு மிகப்பெரிய நெருக்கடியா மாறுது. பல பேர்த்தினால ஃபார்ம் அப்ரோச் பண்ணி வாங்க முடியல. ஏன்னா ஆள் வந்து கொடுக்கறதுக்கு வீட்டுல ஆள் இல்ல. பிஎல்ஓஸ் சில நேரத்துல வர்றாங்க, அந்த நேரத்துல அவங்க வேலைக்கு போயிருப்பாங்க. பிஎல்ஓஸ் 3 முறை தான் வருவாங்களாம், அதுக்கு பிறகு பிஎல்ஓஸே வரமாட்டாங்களா? அப்படிங்கும்போது ஆப்வியஸா புதுசா 2005க்கு பிறகு உருவாக்கப்பட்ட கான்ஸ்டியூன்சியில் இருக்கக்கூடிய பல பேர்த்துக்கு வாக்கு பறிக்கப்படும் அப்படிங்கிறதான் PTR டோட்டலான கருத்தா இருக்கு. இதுல இன்னொரு விஷயத்தையும் PTR ஒரு உண்மையை உடைக்கிறார். இவங்க சொன்னாங்க இல்லையா 78% 80% டேட்டாஸ், இந்த டேட்டாஸ் என்னவாக இருக்கும்? அதாவது மேல தேர்தல் ஆணையர் இருக்கார் இல்லையா, இப்ப ஸ்டேட் எலெக்ஷன் கமிஷனர் இருக்காரு. இந்த தேர்தல் ஆணையர் கலெக்டருக்கு அந்த ஃபார்ம் அனுப்புவார். கலெக்டர் பாத்தீங்கன்னா டிஸ்ட்ரிக்ட் லெவலில் இருக்கக்கூடிய இந்த தேர்தலை நடத்தக்கூடிய அதிகாரிகளுக்கு அனுப்புவார். இந்த அதிகாரிகள் பூத் லெவல் ஆபீசருக்கு அனுப்புவாங்க. இப்ப இங்க என்ன சொல்ல வருதுன்னா, இந்த 80% அப்படிங்கிறது எலெக்ஷன் கமிஷனரும் கலெக்டரும் டிஸ்ட்ரிக்ட் லெவலில் இருக்கக்கூடிய தேர்தல் அதிகாரியும் அவர்களிடம் கொடுக்கப்பட்ட ஃபார்ம். மக்கள்கிட்ட ஃபார்ம் போய் சேர்ந்துருச்சா அப்படின்னா இது வரைக்கும் மக்கள்கிட்ட போய் சேரல. அவங்க அந்த பியூரோக்ரசி அரசு அதிகாரிகளுக்குள் படிப்படியாக கன்வெர்ட் ஆகி வருது பாத்தீங்களா அந்த ஃபார்ம், அதனுடைய எண்ணிக்கையை சொல்லி ஒட்டுமொத்தமாக எல்லாத்தையும் மறைக்கிறாங்க அப்படிங்கிற ஆதாரத்தை அவர் வெளியிடுறார். இதை விட இன்னொரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, இந்த தேர்தல் ஆணையம் ஃபார்ம் 17 ஃபார்ம் 20 இது ரெண்டையும் தரமாட்டுகிறாங்க. ஏன் தரமாட்டுகிறாங்க அப்படிங்கிற கேள்வியை முன்வைக்கிறார். இப்ப ஃபார்ம் 17 அப்படிங்கிறது எவ்வளவு முக்கியமானது அப்படின்னா, தேர்தல் நடக்கும்போது எவ்வளவு பேர் ஓட்டு போட்டிருக்கிறாங்க அப்படிங்கிறத ஃபைனலா அந்த பிஎல்ஓ ஆபீசர்ஸும் சரி அந்த பூத்தில் இருக்கக்கூடியவங்களும் அதை நோட் பண்ணி அவங்க கொடுப்பாங்க. தேர்தல் நடந்து முடிஞ்சிருச்சு, ஒரு வாரம் கழிச்சோ 2 நாள் கழிச்சோ கவுண்டிங் நடக்குது. கவுண்டிங் நடந்து முடிஞ்ச உடனேயே அங்க எவ்வளவு ஓட்டு கவுண்ட் பண்ணப்பட்டுச்சு அப்படிங்கிறத கொடுக்குற ஃபார்ம் 20. இந்த ரெண்டையும் ஏன் மறைக்கிறீங்க? இப்போ ஃபார் எக்ஸாம்பிள், இப்போ நான் ஒரு கான்ஸ்டியூன்சியில் இருக்கேன், ஒரு தொகுதியில் இருக்கேன்னு வச்சுங்களேன். இப்போ சென்னையில், இப்போ வட சென்னையில் இருக்கேன் அப்படின்னா, இப்போ என்னோட கான்ஸ்டியூன்சி பூத்தில் கிட்டத்தட்ட வந்து ஒரு 1000 பேர் ஓட்டு போட்டிருக்காங்க அப்படின்னா, அந்த ஓட்டு போட்ட நாள் அன்னைக்கு ஃபார்ம் 17ல இந்த வட சென்னையில் இந்த பகுதியில் 1000 பேர் ஓட்டு போட்டிருக்காங்க அப்படின்னு ஃபார்ம்ல கொடுப்பாங்க. திருப்பி போய் தேர்தல் ஓட்டு கவுண்ட் நடக்கும்போது அந்த கவுண்ட் எல்லாம் முடிச்சதுக்கு பிறகும் கொடுப்பாங்க, இவ்வளவு ஓட்டு அதிமுகவுக்கு போயிருக்கு, திமுகவுக்கு போயிருக்கு, அது மட்டும் இல்லாமல் பாஜகவுக்கு போயிருக்கு, எல்லா கவுண்டிங் எல்லாம் முடிச்சு 1000 ஓட்டுன்னு டேலி ஆச்சுன்னா தான் ஃபார்ம் 17 ஃபார்ம் 20 ஈக்குவலா இருந்தா தான் தேர்தலே இங்க நேர்மையா நடந்திருக்குன்னு அர்த்தம். ஆனா இவங்க என்ன பண்றாங்கன்னா ஃபார்ம் 17 ஃபார்ம் 20 மேட்ச் ஆக மாட்டேங்குது.
1000 பேர் ஓட்டு போட்டான்னு சொல்றான், எண்ணி பார்த்தா 1200 பேரா இருக்கு. சில கான்ஸ்டிடியூன்சில 1000 பேர் ஓட்டு போட்டாங்கிறான், எண்ணி பார்த்தா வெறும் 600 ஓட்டு தான் விழுந்திருக்கு. அப்போ இந்த ஓட்டு போட்டதுலையும் ஓட்டை கவுண்ட் பண்றதுலையும் இடையே நிறைய குளறுபடிகள் நடக்கிறதுனால இது குறித்து நிறைய கேள்விகளை அரசியல் கட்சி சார்பானவங்க சரி பத்திரிகையாளர்கள் எல்லாரும் கேள்வி கேட்கிறாங்கன்னு சொல்லி ஃபார்ம் 17 ஃபார்ம் 20 கொடுக்கிற வேலையை நிறுத்திடுச்சு இந்த தேர்தல் ஆணையம். அப்ப இந்த ஆவணங்கள் எல்லாம் ஏன் மறைக்கிறாங்க அப்படின்னு PTR வெளிப்படையா கேட்கிறாரு. அவர் வைக்கக்கூடிய வாதங்கள், கேள்விகள் எல்லாமே தேர்தல் ஆணையத்தினுடைய நம்பகத்தன்மையின் மீது மிகப்பெரிய சவுக்கடி விழுந்திருக்கு. நாம பொறுத்திருந்து பார்ப்போம் PTR கேள்விகளுக்கு இந்த தேர்தல் ஆணையம் பதில் சொல்ல போகிறதா என்று.